ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 20/5/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். 12 ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் 24 நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை simma rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. எப்போவுமே ஒரு ஜீவனம் வரணும் அப்படின்னா முயற்சி வேணும். அந்த முயற்சி ஸ்தானாதிபதியும் இவர் தான், ஜீவனாதிபதியும் இவர் தான். ஆக இந்த simma rasi அன்பர்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும்.
அதே மாதிரி இந்த 3 10 கூடைய அதிபதி இதுவரைக்கும் உங்களோட பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்தார். ஏதோ தந்தை மூலமாக ஆதரவு, ஏதோ பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு இது எல்லாம் இருந்தது. இப்போ அந்த சுக்கிர பகவான் இப்போ ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய இடம். அதாவது ஜீவனம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாலே காலையிலேயே பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து இறை தேட கிளம்பிடும். காகமாக இருக்கட்டும், எந்த பறவையாக இருக்கட்டும், நீங்கள் காலையில் எழுந்தோடனே அட நான் எழுந்திருக்கிறதே 8 மணி அப்படின்னு சொல்லாதீங்க. காலையில் எழுந்து பாருங்க, காலையிலேயே எழுந்தோடனே அதிகாலையிலேயே பறவைகள் வந்து இறை தேட கிளம்பிடும். அது ஜீவனம். அதேமாரி நம்மளும் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கடகடன்னு குளிக்கிறோம், கடகடன்னு கிளம்பி உத்தியோகத்துக்கு கிளம்புறோம், தொழில் வியாபாரத்துக்கு கிளம்புறோம், ஜீவனம். அடுத்தது மூட்டை தூக்குறவங்கெல்லாம் பாருங்கள், காலையிலேயே எழுந்து போயிடுறாங்க மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு. ஆக இந்த ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும். ஜீவனம் விருத்தி அடையிறதுனால சந்தோஷம் இருக்கும். உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை நல்லா பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உத்தியோகத்தை, ஒரு தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு முத்தாய்ப்பாக கிடைக்கும். 20/5/2024 27/5/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பரபரப்பாக இருக்கணும், அது உண்மை. அதுக்காக உடம்பை கெடுத்துண்டு நம்ம செய்யக்கூடாது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். அதாவது இந்த போர்டு இருந்தால் தான், போர்டே இல்லைன்னா இங்கே எங்கே கை இது பண்ணுறது? கையில் வரையணும் அப்படின்னாலும் அந்த கைக்கு நல்லபடியாக இருக்கணும். கையே இல்லாதவன் கையில் எங்கே வரைவான்? அந்த மாதிரி உடம்பை பார்த்துக்கணும். அதேமாரி வெளியூர் பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். சரியா? அந்த வெளிநாட்டு பிரயாணம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக 28/5/2024 முதல் 7/6/2024 வரைக்கும் விரையாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர காலான ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இன்னுமே கொஞ்சம் உத்தியோகம் நிமித்தமாக கொஞ்சம் செலவுகள் இருக்கும். இல்லை இந்த தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு செலவுகள் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு இந்த வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் நல்லபடியாக அமையும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். அதாவது இந்த ஒரு பதவிகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 8/6/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 4, 9 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர காலான மிருகசீர்ஷத்தில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சில பேர் சில தொல்லைகள் கொடுக்கலாம், சில பேர் அனுகூலமாக இருப்பார், சில பேர் தொல்லைகள் கொடுக்கலாம். அந்த தொல்லை கொடுக்குற பற்றியில் அவாகிட்ட மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதேமாரி இந்த நேரத்துலையும் வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை கரெக்டாக பண்ணுறது நல்லது.
அதேமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது பொறுப்பாக இருக்கணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ஒரு வாய்தா வாங்கணும்னா கரெக்டாக வாங்கணும், ஒரு வக்காலத்து வாங்கணும்னா கரெக்டாக வக்காலத்து வாங்கணும், இப்படி பண்ணணும். பூர்வீக சொத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஆக இந்த ஜீவனஸ்தானத்திற்கு வரக்கூடிய சகாயாதிபதி ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் பரபரப்பான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.